டிவியில் இப்போல்லாம் மகாவிஷ்ணுன்றவரை பற்றி நிறைய இப்போ பேசிகிட்டு இருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
மகாவிஷ்ணு மகாவிஷ்ணுங்கிறவர் எனக்கு சத்தியமாக இதுக்கு முன்னாடி யார் என்னன்னே தெரியாது. நம்ம ஒரு ஆன்மீக துறையில் இருக்கிறோம், ஜோசியத்தில் இருக்கிறோம். நமக்கு அவரை பற்றி இதுக்கு முன்னாடி தெரியாது. இப்போவும் அவரை பற்றி ஒன்றும் தெரியாது. அவர் என்ன பண்ணுறாரு, அவரோட வேலை என்ன, அவரோட பேக்ரவுண்ட் என்ன, எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனால் இப்போது சோசியல் மீடியாவில் பரவுகின்ற வீடியோக்களை வைத்து சில விஷயங்களை நம்ம கவனிக்கலாம். அந்த வீடியோ மட்டும் பார்த்துருக்கேன். இதெல்லாம் இப்போ இப்போதைக்கு வரக்கூடிய அந்த ஒரு ரெண்டு மூணு வீடியோ வருது, ஸ்கூலில் பேசுகிறது, ஆர்கியூ பண்ணுறது, இதெல்லாம் இதெல்லாம் நானுமே வந்து ப்ரைவேட் ஸ்கூல்லெல்லாம் போய் இந்த மாதிரி நான் பேசியிருக்கிறேன். சென்னையில் இருக்கிற டாப் டென்னு ஸ்கூலுங்களெல்லாம் கூட நான் போய் பேசியிருக்கிறேன். மோட்டிவேஷன் ஸ்பீச்சுன்னு அல்லது ஆன்மீக ரீதியான பேச்சு, தன்னம்பிக்கை பேச்சு எல்லாம் பேசியிருக்கிறோம் நம்மளும் தான். எங்கள் எங்கள் அங்கெல்லாம் வந்து நமக்கு வந்து எதிர்ப்பு எதுவுமே வரலை. நல்லா நல்லபடியாக பேசிட்டு நல்லா தான் நல்லபடியாக தான் வந்திருக்கிறோம். இவர் பேசும்போது என்ன நடந்தது ஏதுன்றது நம்ம எல்லாம் வீடியோவில் பார்த்தோம். என்னை பொறுத்த வரைக்கும் அது முழுக்க முழுக்க மதம் சார்ந்த மாச்சரியத்தினால ஏற்பட்டது, மத மாச்சரியத்தினால ஏற்பட்டது. ஒரு ஃபிசிக்கல் சேலஞ்சர் கொடுத்த கம்ப்ளைண்ட்டு அப்படிங்கிறத விட அவர் மாற்று மதத்தை சேர்ந்தவர், அவருக்கு சகிப்புத்தன்மை இல்லை அப்படிங்கிற காரணத்தினால வந்த விளைவு தான் இது. பாவம் புண்ணியத்தை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இது மற்ற மதத்தில் இல்லாததெல்லாம் சொல்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ எனக்கு தெரியாது. நான் வந்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம், சரியாக சொல்லப்போனால் இருபத்தேழு வருஷத்துக்கு முன்னாடி நைன்டி எயிட்லலாம், நைன்டி எயிட் நைன்டி நைன் இந்த டைமில் பாரிஸுக்கு எதிர்த்த மாதிரி இருக்க அந்தோனியார் கோயிலுன்னு சொல்லக்கூடிய சர்ச்சில் போயிட்டு அங்கே ஒரு கூண்டு வச்சுருப்பாங்க சர்ச்சில். அதில் உள்ள பாதிரியார் உட்காந்துருப்பார். வெளியே மண்டிட்டு பாவ மன்னிப்பு கேட்டிருக்கிறேன் நான். என்னால் ஒருத்தர் பாதிக்கப்பட்டார்னு தெரிஞ்சது, நான் அதுக்காக பாவ மன்னிப்புலாம் கேட்டிருக்கிறேன். ஸோ பாவ மன்னிப்புங்கிறது அந்த மதத்திலே இருக்குங்கிற ஒரு சம்பிரதாயம்தான், நம்பிக்கை தான். பாவத்துக்கு மன்னிப்பு கேட்குறது அந்த மதத்திலே இருக்குது. நம்ம மதம் என்ன பண்ணால் இன்னும் கூட கொஞ்சம் நாகரிகமாக சொல்லுது, நாகரிகமான மதமாக இருக்குது.
பாவத்துக்கு மன்னிப்பு கேளுன்னு சொல்லாமல் பரிகாரம் பண்ணுன்னு சொல்லுது. பாவத்தை வந்து தோஷம்னு சொல்லுது. பாவத்தினால் ஏற்பட்ட கர்மாக்களை வந்து தோஷம், சாபம் இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தி அதுக்காக ரெமெடி என்ன சொல்கிறாங்கன்னா, நிவர்த்தி எப்படி தராங்க அப்படின்னாக்கா பரிகாரம் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இது நாகரிகமான இந்து மதம். இந்த மதத்தில் அவர் பே பற்றி அவர் பேசுகிறாரு. மதம் இல்லாமல் அறம் இல்லைங்க. மதம் என்ற ஒன்று இல்லாமல் அறம்னு ஒன்று இல்லை. பயமும் பக்தியும் இல்லாமல் ஒரு மனிதன் மனிதனாக வாழவே முடியாது. பயமும் பக்தியும் இல்லாமல் ஒரு மனிதன் மனித தன்மையோடு வாழவே முடியாது. பயம் இருக்கணும். யாருக்கு பயப்படணும்? தன்னை விட சுப்பீரியர் பவர் என்ன இருக்கோ அதுக்கு பயப்படணும். சுப்ரியம் சுப்பீரியர் பவர் அப்படின்னு சொல்ல முடியாது. நம்மளோட மேலே இருக்க சட்டங்களுக்கு பயப்படுறோம், நம்மளோட மேலே இருக்கிற அதிகாரிகளுக்கு பயப்படணும், நமக்கு மேலே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு பயப்படணும், இவர்களுக்கெல்லாம் மேலே இருக்கிற சுப்ரீம் பவர் அப்படின்னு சொல்லக்கூடிய பரமாத்மாவுக்கு பயப்படணும். சாமி கண்ணு குத்திரும்னு சொல்லி சொல்லி வளர்க்குற மதங்க நம்ம மதம். பாவம் பண்ணால் சாமி கண்ணை குத்துரும், தப்பு பண்ணால் சாமி கண்ணை குத்திரும், பொய் சொன்னால் சாமி கண்ணை குத்திரும், இப்படிலாம் நம்மகிட்ட வந்து சொல்லி சொல்லி வளர்க்குற மதம். இப்படி மதத்தை போதிக்கலைனாக்கா மனுஷனை எப்படி உருவாக்குறது? மனுஷனை உருவாக்கவே முடியாது. கல்வியில் என்ன இருக்கும்? ஏடிஎம் மிஷினை தான் நீங்கள் உருவாக்க முடியும். மனிதனே கிடையாது. அவன் ஒரு ஏடிஎம் மிஷினாக தான் இருப்பான். காடை சொருவுனா பணம் கொட்டுற ஏடிஎம் மிஷினாக தான் இருப்பான். படிப்பு எடுத்துன்னு போய் சர்டிஃபிகேட் எடுத்துன்னு போய் கொடுத்தா வருஷத்துக்கு ஆறு லட்சம் ஏழு லட்சம்னு சம்பளம் கொடுக்குற வேலையை தான் வாங்குவான வழி அவன் மனுஷனாகவே வாழ முடியாது. மனுஷனுக்கு அறம் ரொம்ப முக்கியம். ஔவையார் பாடலெல்லாம் எடுத்துட்டாங்க. ஆத்திச்சூடியெல்லாம் இல்லையே. அதில் சொல்கிறது என்ன? ஆலயம் தொழுவது சாலவும் நன்றுன்னு சொல்லியிருக்கே. இதெல்லாம் ஔவையாரை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா இல்லையா? திருக்குறளை ஏற்றுக்கிறீங்களா இல்லையா? திருக்குறளை ஏற்றுனா திருவள்ளுவரை ஏற்றுக்கணும். திருவள்ளுவரை ஏற்றுக்கிட்டாக்கா இந்து மதத்தை ஏற்றுக்கணும். இதுதான். அதெல்லாம் ஏற்றுக்க மாட்டேன்னாக்கா நீங்கள், நான் இது வந்து ரொம்ப மைனர் பீப்புள் தான் இருக்கிறாங்க நம்ம ஊர் நாட்டில் வந்து நாத்திகர்கள். உங்களோட நாத்திக கொள்கை வந்து மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு வந்து பாதகத்தை ஏற்படுத்துகிற மாதிரி நடந்துக்கக்கூடாது. ஆக அவர் பேசுனது எல்லாமே முழுக்க முழுக்க நான் ஏற்றுக்கொள்ளும்படியாக இருக்கிறது. இந்து மதத்தை சேர்ந்தவர்கள் ஏற்றுக்கொள்ளும்படியாக இருக்கிறது. அவர் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் நிற்காது, நிலைக்காது.
தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், மீண்டும் தர்மமே வெல்லும். அவர் நல்லபடியாக வெளியே வந்துடுவார். அதனால் அவரெல்லாம் வச்சுலாம் எதுவுமே பண்ண முடியாது. இது வந்து இந்த இன்னும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கே வீடியோவில் பார்க்கலாம், ஒரு காவி ட்ரெஸ்ஸு போட்டுன்னு ஒரு டீச்சர் போய் ஸ்கூலில் உட்காந்து பாடம் எடுக்க முடியுமாங்க? காவி ட்ரெஸ்ஸில் யாராவது போய் பாடம் எடுக்க முடியாது. காவி வேஸ்ட்டு காவி சட்டையை போட்டுன்னு, இல்லை காவி ஜிப்பா போட்டுக்கிட்டு, இல்லை காவி புடவை கட்டிட்டு ஒரு லேடி போய் டீச்சராக இருக்க முடியுமா? ஏதாவது ஸ்கூலில் ஒரு ஜென்ஸ் இருக்க முடியுமா? இருக்க முடியாது. ஆனால் முழுக்க முழுக்க வெண்ணிற ஆடையால் கன்னியாஸ்திரி, அதாவது வெள்ளை கலர் புடவையில் டீச்சர்ஸ் இருக்காங்க எல்லா ஸ்கூல்லேயும். கிறிஸ்டின் டீச்சர்ஸு முழுக்க முழுக்க வெண்மை வெ வெள்ளை நிற புடவையில் இருக்காங்க. அதை எப்படி இந்த கவர்மெண்ட் அலோவ் பண்ணலாம்? அது அந்த மதத்தை மதத்தின் அடையாளமாக தானே கருதப்படுகிறது. நீங்கள் மும்மதத்தும் சம்மதம்னு சொல்லிட்டு இந்து நம்ம தேசிய கொடியில் இருக்க பச்சை, வெள்ளை, காவி அப்படிங்கிற மூணு கலரையும் எதை வச்சு நம்மெல்லாம் சொல்கிறோம்? அது பசுமை புரட்சிக்கு பச்சையை சொல்லுவாங்க, வெண்மை புரட்சி வெள்ளையை சொல்லுவாங்க, இப்படிலாம் இருந்தது. ஆனால் ஒத்துமைக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா, பச்சை கலர் இஸ்லாமியத்தையும் வெள்ளை கலர் கிறிஸ்துவத்தையும் காவி நிற இந்துவத்தையும் இந்துத்துவத்தையும் குறிக்கிறதா நம்ம வந்து வீடியோலாம் ச சமாதான விட ச ம மதசார்பின்மை வீடியோலாம் போடுறோம் இல்லையா? அப்போது முழுக்க முழுக்க வெள்ளை கலரில் புடவை அணிந்து கொண்ட ஆசிரியர்கள் அரசாங்க பள்ளியில் வேலை செய்யக்கூடாது. அரசாங்க பள்ளியில் வேலை செய்கிறவங்க இப்படி இருக்கக்கூடாது. சாதாரணமான ட்ரெஸ் தான் பண்ணணும். ஒரு மதத்தை குறிக்கிற அடையாளங்களோட வேலைக்கு வரக்கூடாது அவங்க. இதை சொல்ல முடியுமா? இதை தடைப்படுத்த முடியுமா? ஆக பெரிய பெரிய குற்றங்களெல்லாம் அறநிலத்தில் செய்தது போலவே கல்வித்துறையும் செய்து கொண்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் ஆண்டவன் ஒன்றா அன்றே பழி தீர்க்கலாம், தெய்வம் நின்றுதான் பழி தீர்க்கும். நன்று, வணக்கம்.